ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். தேவனை குறித்து பவுல் சொல்றாரு, எல்லாமே அவர் கொடுப்பாரு. எப்படி சொல்றீங்க எல்லாருமே கொடுப்பாருன்னா, சொந்த குமாரனே கொடுத்துட்டாரு, கண்டிப்பா எல்லாத்தையும் கொடுப்பாரு அப்படிங்கிறார். குமாரனே கொடுத்துட்டாருன்னா மற்றது கொடுக்காம விட்டுருவாரா? இன்னைக்கு நம்ம வீட்டில் எதை கேட்டாலும் கொடுத்துருவோம், ஆனால் பிள்ளைகளை கொடுக்க மாட்டோம். எதை வேணால் நம்ம பிள்ளைகள் இருக்கணுன்றக்காக எதை வேணால் விட்டு கொடுப்போம். ஆனால் ஒரு மூணு பிள்ளை இருக்கிற இடத்துல ஒரு பிள்ளை கூட கொடுக்க முடியாது, ரெண்டு பிள்ளை இருக்கிற இடத்துல ஒரு பிள்ளைய கொடுக்கவே முடியாது. நிறையா பிள்ளைங்க இருக்காங்க, ஒருத்தர் கொடுங்க கொடுக்க முடியாது. ஏன்னா பிள்ளைகள் வந்து நமக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். எதை வேணால் இழக்கலாம், ஆனால் அதை இழக்க மாட்டோம். வேதம் சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனே கொடுத்துட்டாருன்னா மற்றதெல்லாம் கொடுக்காம போயிடுவாரா? எல்லாவற்றையும் அவர் சந்திப்பார். என் தேவன் கொடுக்கிற தேவன் என்பதை பவுல் வந்து சொல்றார். அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், ஆண்டவர் எங்கெல்லாம் தேவை வந்துச்சோ தேவைக்காக கர்த்தர் காக்காவெல்லாம் யூஸ் பண்ணி கொடுத்துருக்கிறார். காக்கா வந்து இருக்கிறதெல்லாம் தூக்கிட்டு போறது, ஆனா அந்த காக்கா வந்து ஒருத்தனுக்கு கொடுத்துட்டு போகுதுன்னா, என் தேவன் உங்கள் தேவைகளை சந்திக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா வாங்குறவனை கூட கொடுக்கிறவனா மாற்றுவார். உங்க வாழ்க்கையில உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறவங்க கூட உங்களை ஆசீர்வதிச்சுட்டு போவான். கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா இப்படிதான் கொடுப்பார் அப்படிதான் கொடுப்பாருலாம் இல்லை, நீங்க நினைச்சு பார்க்காத இடத்துல இருந்து கர்த்தர் உங்களுக்கு தேவைகளை சந்திப்பார். அசாதாரணமா இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல தம்முடைய ஜனத்தின் பசிக்காக வானங்களை திறந்தவர், தம்முடைய ஜனத்தின் தாகத்துக்காக கற்பாறைகளை பிளந்தவர், தம்முடைய ஜனத்தின் பசிக்காக காடைகளை வரவழைத்தவர். ஆண்டவருக்கு எங்கேயும் சந்திக்க முடியும் தேவையை, எப்படியும் சந்திக்க முடியும். வனாந்திரத்துல கேட்கிறான், எங்களுக்கு மண்ணாவே சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்குது, எங்களுக்கு இறைச்சி வேணும். வேதம் சொல்லுது, ஒரு காற்றை அனுப்பி காடையை குவிச்சாராம். யோசிச்சு பாருங்க, எப்படி கொண்டு வந்திருக்க முடியும். இன்னைக்கு இவ்வளோ டிரான்ஸ்போர்ட்டேஷனில் நம்ம வந்து ஒன்றை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாகனம் தேவைப்படுது, ஓட்டுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது, அதுக்கு ஃபியூயல் தேவைப்படுது, ஏற்றுறதுக்கு ஒரு ஆள், இறக்குறதுக்கு ஒரு ஆள். ஆனால் யோசிச்சு பாருங்க, வனாந்திரத்தில் லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு காடையை இருக்கிற இடத்துல கொண்டு வந்து குவிக்கிறதுக்கு அவர் காற்றை அனுப்ப முடியுமானால் இன்றைக்கு தம்முடைய ஜனங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். யார் அனுப்புவார், எப்படி அனுப்புவார்லாம் தெரியாது. அவரை நம்பி இருக்கிறவருடைய வாழ்க்கையில குறைகளை கர்த்தர் நிறைவாக்குவார். தீர்க்க தரிசனமா சொல்றேன், சிலருடைய தேவைகள் சூப்பர் நேச்சுரலா சந்திக்கப்பட போகிறது, குறைகள் நிறைவாக போகிறது. கர்த்தர் அதை செய்வதை பார்ப்பீர்கள். கர்த்தர் குறைகளை நிறைவாக்குவாராம். சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? நம்ம லைஃப்ல என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் கர்த்தர் அருளுகிறார். உங்க வாழ்க்கையில நன்மைகளை, நிறைவை, ஆசீர்வாதத்தை, சுகத்தை, செழிப்பை, ஐஸ்வர்யத்தை தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இயேசு ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்க. ஏன் கவலைப்படுறீங்க? உடைக்காக கவலைப்படுறீங்க, காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள். காட்டு புஷ்பங்களை ஹெவன்லி லைஃப் ஸ்டைலை வந்து கம்பேர் பண்றாரு. உன் லைஃப்லாம் எப்படி இருக்கணும்னா காட்டு புஷ்பம் மாதிரி இருக்கணும். காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள், எப்படி வளருகிறது என்று கவனித்து பாருங்கள். அவைகள் உழைக்கிறதும் இல்லையா நூற்கிறதும். சூப்பர், செம்ம கம்பேரிசன். இங்க இயேசு சொல்றாரு, உழைக்கிறதும் இல்லை நூற்கிறதும் இல்லை. அப்படின்னா வேலை செஞ்சு உழைச்சி வேர்வை சிந்தி சாப்பிடணும்னு இல்லை, அது மேனுஃபேக்சர் பண்றதும் இல்லை, ஆனா கர்த்தர் அதுக்கு செய்யறாருங்கிற. நிறைய நேரத்துல என் வேலையினால நான் சாப்பிட்றேன், வேலை செஞ்சா எனக்கு சம்பளம் வரும், இன்னைக்கு எப்படி வரும், கர்த்தர் உங்களை தேவை எப்படி சந்திக்கிறான்னு சொல்றேன். அது உழைக்கிறதும் இல்லை நூற்கிறதும் இல்லை, அது டிசைன் பண்றது இல்லை, அது மேனுஃபேக்சர் பண்றது இல்லை. அது என்ன பண்ணுது தெரியுமா? விதைத்த இடத்துல ரெஸ்ட் பண்ணுது. அவரே வெளிச்சத்தையும் கொடுக்கிறார், அவரே வளரவும் செய்கிறார். You are growing in rest. ரெஸ்ட்ல இருந்து நீங்க வளருவீங்க. அது விதைக்கப்பட்ட இடத்துல அதற்கு தேவையான சூரிய வெளிச்சத்தையும் கர்த்தர் கொடுக்கிறார். அது வளருவதற்கான ஜீவனையும் உரத்தையும் கர்த்தர் கீழே இருந்து மண்ணிலிருந்து கொடுக்கிறார். அப்ப மண்ணிலிருந்து அதற்கு தேவையான ஆற்றல் வருகிறது, சூரியனிலிருந்து தேவையான வெளிச்சம் வருகிறது. உழைக்கிறதும் இல்லை நூற்கிறதும் இல்லை. என்றாலும் சாலமோன் முதலாய் தன் சர்வ மகிமையிலும் அவைகளில் ஒன்றை போலாகிலும் உடுத்தி இருந்ததில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அற்ப விசுவாசிகளே, இன்னைக்கு இருந்து நாளைக்கு அடுப்புல போட போடுற அதுக்கு கர்த்தர் அவ்வளோ உடுத்தி வைப்பார்னா உங்களுக்கு உடுத்தி வைக்காம போயிடுவாரா? God is concerned about your needs. உங்களுடைய தேவைகளை குறித்து தேவன் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். ஒரு நன்மையும் குறைவுபடாமல் கர்த்தர் நடத்தி இருக்கிறார். ஸோ உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். ஆமென்.